வேலூர் அடுத்த கருகம்பத்தூரில் சாலையில் சென்று கொண்டிருந்த லாரி திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஏய் அட மெட்டல் தேவையில்லை நவுறா.
இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரபாகரன் வழங்கிட கேட்கலாம். பிரபாகரன், வணக்கம். லாரி திடீரென்று தீப்பிடித்து எரிந்ததற்கான காரணம் என்ன? இதில் யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டதா? அது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். வேலூர் அடுத்து இருக்கக்கூடிய கருகம்பத்தூர் பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சரியா 2 மணி
சின்ன கல்லு பெத்த லாபம். இங்க ஒருத்தர் ட்ரை ஃப்ரூட் பிசினஸ் பண்ணி மாசம் 3 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
அளவுல வந்து இந்த MSS parcel service என்ற வண்டி வந்து வந்துட்டு இருந்திருக்கு. அந்த வண்டி தேசிய நெடுஞ்சாலையில வந்துட்டு இருந்தப்போ இடது பக்கம், அதாவது வலது பக்க டயர்ல இருந்து புகை வந்ததை வந்து டிரைவர் தாமோதரன் பார்த்திருக்காரு. உடனடியா அவர் இந்த வண்டியில வச்சிருந்த தீ அணைப்பான் மூலமா அந்த தீயை வந்து அணைக்க முயற்சித்திருக்கிறாரு. இருந்தாலும் தீ வந்து மளமளவென பரவிதால வந்து அங்க இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க்ல இருந்து தண்ணி வாங்கிட்டு வந்து அணைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. இருந்தாலும் தொடர்ந்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்திருக்கிறாங்க. வேலூர்ல இருந்து வந்த தீயணைப்பு துறையினர் வீரர்கள் வந்து அது சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலா போராடி தீயை வந்து தற்போதுதான் வந்து கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த தீ விபத்துல பார்த்தோம்னா அந்த வாகனம் முழுவதுமா எரிஞ்சிருக்கு. உள்ளே இருக்கக்கூடிய பொருள்களும் வந்து கொஞ்சம் லேசா எரிந்து சேதமாயிருக்கிறதா ஓட்டுநர் தாமோதரன் வந்து போலீசார்ட்ட தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தின் காரணமா பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல வந்து 1 மணி நேரத்திற்கு மேல போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டது. இந்த தற்போது வந்து தீயை வந்து அணைச்சி அந்த வாகனத்தை ரெக்கவரி வேன் மூலமா போலீசார் வந்து அப்புறப்படுத்தி இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது அந்த தேசிய நெடுஞ்சாலையில வாகனங்கள் வந்து தற்போது ஊர்ந்தவாறு போயிட்டு இருக்கு. இந்த சம்பவம் தொடர்பா விரிஞ்சிபுரம் போலீசார் விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்த சாலையில சென்று கொண்டிருந்த லாரி வந்து திடீர்னு எரிஞ்சு இந்த ஏற்பட்ட சம்பவத்தினால வந்து இந்த இடத்துல பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. பிரியோதனா.
தகவல்களுக்கு நன்றி பிரபாகரன்.